யூடியூப் தமிழ் மக்களுக்கு வணக்கங்க. இன்றைக்கி ஒரு இது புடிக்கார புடிக்கரண கிழங்கு தெரியும் இல்லைங்களா? அது வந்து நம்ம ஒரு காரக்குழம்பு வைக்க போகிறோம். இந்த புடிக்கரணை வந்து நீங்கள் வந்து நல்லா சுத்தமாக கழுவிட்டு கொஞ்சம் அவிச்சு எடுங்க. இந்த தோல் உரிக்கிற மாதிரி நீங்கள் அமைக்க பார்த்தா தெரியும். தோல் உரித்து எடுத்து இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்லைஸ் அந்த மாதிரி கொஞ்சம் ரொம்ப நைஸாக வேணாம், காரக்குழம்பு கரைஞ்சிரும். ஒரு இந்த மாதிரி தடிமனாக ஓரளவுக்கு நீங்கள் அரிஞ்சு வச்சுக்கோங்க. இதுக்கு தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஒரு பூண்டு முழுசாக தட்டி எடுத்து வச்சுங்க உரித்து, வெங்காயம் நாலு, தக்காளி நாலு. தக்காளி வந்து நாட்டு தக்காளியாக இருந்தால் நல்லாயிருக்கும். புளி வந்து தேவை ஒரு கோழிக்குண்ட அளவுக்கு நீங்கள் கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. தேவையான மிளகாய் தூள், ஒரு கடாய் இது ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அதில் வந்து எண்ணெய் வந்து ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு ஊற்றுங்க. எப்பவுமே காரக்குழம்பு, புளிக்குழம்பு, வத்தக்குழம்பு எல்லாமே சுத்தமான கடலை எண்ணெய் இல்லைன்னா சுத்தமான நல்லெண்ணெய் தாங்க நல்லாயிருக்கும், ருசி வரும். எண்ணெய் அதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் கடுகு, ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம். இது பொரியட்ட சொல்லிவிட்டு நீங்கள் வந்து வெங்காயத்தை போட்டுக்குங்க. வெங்காயத்தை போட்டு நல்லா பொன்னிறமாக வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த புடிக்கரணை வந்து ஒரு அரை கிலோ புடிக்கரணை தாங்க இந்த காரக்குழம்பு வைக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா உடம்புக்கு அவ்வளோ மருத்துவ குணமுள்ள ஒரு கிழங்குன்னா இந்த புடிக்கரணை கிழங்கு தாங்க. அந்த புடிக்கரணைன்னா நம்ம வயிறு சுத்தம் பண்ணுறது இல்லாமல் கல்லீரலுக்கு ரொம்ப நல்லதுங்க. குடல் புழுக்கெல்லாம் வந்து நம்ம அதாவது இறந்துரும். நல்ல ஒரு நல்ல ஒரு அதாவது கிழங்குங்களே இது ஒரு மூலிகை கிழங்கு மாதிரிங்க. கல்லீரலுக்கு பலம் கொடுக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இது சீசன் டைமில் தான் நமக்கு வந்து மெயினாக பொங்கல் சீசன்லாம் அறுவடை ஆகும். பொங்கல் சீசனில் கிடைக்கும். சீசன் கிடைக்கும் போதெல்லாம் நீங்கள் வாங்கி நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு காரக்குழம்பு வைங்க. இந்த வெங்காயம் வந்து பொன்னிறமாக வதக்கணும். அது கூட நீங்கள் வந்து நான் எப்பவுமே வெங்காயத்தை கூட உப்பு போடுவேன் இல்லைங்களா, அது மாதிரி உப்பு போட்டுட்டேன். நீங்கள் தேவையான அளவுக்கு கொஞ்சமாக போடுங்க. உங்களுக்கு வேணும் டேஸ்ட் பண்ணி லாஸ்ட்டாக போடுங்க. இந்த மாதிரி நல்லா வதங்கட்டும். வதங்கின பிறகு கொஞ்சம் தக்காளி வந்து போட்டுருங்க. தக்காளி கூட பூண்டையும் போட்டுருங்க. இது வந்து ரொம்ப ட்ரையாக வதக்காதீங்க. ஒரு பாதி பதம் அளவுக்கு நீங்கள் வதக்கினா போதும். ஏன்னா அப்போ தான் ஃப்ளேவர் வந்து அந்த சுவை கொடுக்கும். இது வந்து நாட்டு தக்காளியில் கொஞ்சம் ஒரு அதாவது பெங்களூர் தக்காளி இல்லாமல் நாட்டு தக்காளி இல்லாமல் ஒரு ரகம், ஆனால் நல்லா ஒரு புளிப்பு சுவை உள்ள ஒரு தக்காளி. இது வந்து ஒரு அந்த பாதி பக்குவத்துக்கு நீங்கள் அதை வதக்கி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த கருணைக்கிழங்கு சொன்னேன் இல்லைங்களா, அந்த சீசன் டைமில் நீங்கள் வரும்போதெல்லாம் நீங்கள் வந்து வாங்கி வச்சு இது கூட வந்து மொச்சக்கொட்டை நைட்டு நான் மொச்சக்கொட்டை போட்டு தான் செய்ய நினச்சேன், ஊற வைக்க மறந்துட்டேன். நைட்டு மொச்சக்கொட்டையை ஊற வச்சு அதை நீங்கள் வந்து அதேமாரி தனியாக அவிச்சு இந்த குழம்பு கூட கலந்துக்கிங்கன்னா செம்ம, அதாவது புடிக்கரணைக்கும் மொச்சக்கொட்டைக்கும் சும்மா அருமையாக சூப்பராக இருக்கும். அது கூட கருவாடு போட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மிளகாய் மிளகாய்த்தூள் அந்த பாதி கரெக்டான பதம், அந்த ரொம்ப ட்ரையாக இல்லாமல் அந்த தக்காளி வதக்கிட்டோம் இல்லைங்களா, அது கூட ஒரு அளவுக்கு வதங்கினோடனே மிளகாய்த்தூள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு நான் நாலு ஸ்பூன் போட்டுக்கேன். அந்த அளவுக்கு போட்டு அந்த எண்ணெயில் இப்போ அந்த கிளறி விட்டுருங்க. ஏன்னா எண்ணெய் பட்டால் தான் மிளகாய்த்தூள் வெடிப்பு வராது குழம்புக்கு. அதுக்காக தான் இதில் வந்து அந்த நம்ம நறுக்கி வச்சுருந்தோம் இல்லைங்களா, புடிக்கரணை தோலை உரித்து எடுத்து வச்சு சைஸ் பண்ணி வச்சுருக்கீங்களா, அதை வந்து அது கருவேப்பிலை கொத்தமல்லி இது எல்லாமே வந்து நீங்கள் போட்டுருங்க. போட்டு சும்மா லைட்டாக கிளறணும் கூட அவசியம் இல்லை. அப்படியே போட்டு இதில் வந்து நம்ம கரைச்சி வச்ச புளி தண்ணி இருக்குது இல்லைங்களா, ஒரு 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 கைப்பிடியில் பாதி கைப்பிடி இருந்தால் போதும். ஏன்னா நாட்டு தக்காளியாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து புளிப்பு சுவை வந்து கொடுக்கும், கொஞ்சமாக வச்சுக்கலாம். நீங்கள் நாட்டு தக்காளி இல்லைன்னா புளி வந்து கரெக்டான ஒரு அரை கைப்பிடி அளவுக்காச்சும் இருக்கும். இதை ஊற்றிட்டு நீங்கள் வந்து அந்த குழம்ப கலக்கி விட்ருங்க. இந்த குழம்பு பார்த்தா நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் கூட்டுறீங்களோ அந்த அளவில் ஒரு பாதியாக வரணும். அப்போ தான் அந்த காய் குழம்பு ஓட சேர்த்துருக்கும். இந்த குழம்பை பொறுத்தவரை நீங்கள் காலையிலே வச்சுட்டிங்கன்னா மத்தியானம்லாம் அந்த கிழங்கு வந்து நல்ல காரம் உப்புலாம் உறிஞ்சி நல்லா அப்சர்வ் பண்ணி சூப்பராக இருக்கும் குழம்பு. எப்பயும் பிடிக்காருன்னா ஒரு நாள் வச்சுட்டு மறுநாள் தான் சாப்பிடுவாங்க. நம்ம காலையிலேயே நீங்கள் வச்சுட்டிங்கன்னா மத்தியானம் சாப்பிட்றதுக்கு தயாராகிடும். இதேதாங்க இது நல்லா அந்த பாதி அளவுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு கூட்டுறீங்களோ அதில் பாதி அளவுக்கு வந்தாலே நல்லா திக்னஸான ஒரு சூப்பரான ஒரு குழம்பு வந்து நம்ம வீட்டு குழம்பு மிளகாத்தூள் தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதேமாரி செக்கு எண்ணெய் நல்லாயிருக்கும். இவ்வளோதாங்க. இது நல்லா பாதியாக வந்துச்சு பாருங்கள். எண்ணெய் லைட்டாக மேலே பிரிஞ்சு வைப்பாங்க. இதுதான் உங்களுக்கு அதே பதம் தெரியும். ஒரு அருமையாக இருக்குங்க. ஆனால் இன்னொன்று பச்சை கிழங்கு தான் நமக்கு வந்து ஒரு விறு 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 நம்ம நம்மன்னு இருக்கும். அதை நீங்கள் அதுமாரி பச்சையாக இருக்கும்போது கூட நீங்கள் வாங்கி அந்த போட்டு ஒரு ஒரு வாரம் நீங்கள் ட்ரையாக வச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் சமையல் செஞ்சீங்கன்னா அந்த அந்த விறுவிறுன்ற ஒரு தன்மை வராது. சூப்பராக இருக்குங்க. நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்ல கிழங்கு இந்த புடிக்கரணை. நீங்களும் இந்த மாதிரி சிம்பிளான ஒரு குழம்பு வச்சு பாருங்கள். நீங்கள் தேங்காய் அரைச்சி ஊற்றிட்டாலும் நல்லா தான் இருக்கும். ஏன்னா நான் தேங்காய் அரைச்சி நான் ஊற்றலை. இதே சாப்பிட்டு பாருங்கள், இதே சூப்பராக இருக்கும். நன்றி, வணக்கம்.